அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்றைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் நானூறாவது ட்ரா நம்பருக்கான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ஒரு ஆறு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக ஒரு த்ரீ டிஜிட் வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் இந்த வீடியோவுக்கு பிறகு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோ பார்த்தவர்கள் இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி, இதில் ரெண்டு வீடியோலையுமே ஒரே ஒரு நம்பர் வந்து ரொம்ப மேட்சிங்காக ஆகுது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். இது ஒரு நல்ல பேட்டர்னாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்னை நம்ம ஆல்ரெடி இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் கொடுத்த நம்பருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான கணிப்பு, அதற்கான அதுபோல் ஒரு நல்ல ஒரு க்ளூவுமே இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார்ட்டில் இந்த ஆகஸ்ட் மாதம் பாருங்கள், சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் இந்த கட்டங்கள் பாருங்கள், ஜூலை மாதம், சரிங்களா, இந்த கட்டங்கள் பாருங்கள், ஜூன் மாதம் இந்த கட்டத்தையும் பாருங்கள், சரிங்களா? இந்த கட்டத்தை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபைவ் த்ரீ ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற நம்பர் ஃபைவ் ஜீரோ ஃபோர் த்ரீயாக ஒன்றாந்தேதி ரிசல்ட் வந்துச்சு, சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ஜூலை மாதத்தில் இந்த இடத்த பாருங்கள், ஃபைவ் த்ரீ சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த எண்ணு இன்றைக்கி வந்த காருண்ய ப்ளஸில், ஓகேங்களா, மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த காருண்ய ப்ளஸில் வந்த ஃபோர் டிஜிட் நம்பர் அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு, சரிங்களா? சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் த்ரீ, ஓகேங்களா? அந்த நம்பர் இங்கே இருக்குது, ஓகேங்களா? அதற்கப்புறம் இந்த இடத்துல வந்து என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி பேட்டர்னில் இந்த ஃபைவ் ஒன் டபுள் டூவும் நைன் ஒன் செவன் ஃபோரும் சிக்ஸ் ஒன் நைன் ஜீரோவும் நைன் ஃபைவ் த்ரீ எயிட்டும் three six five one three eight seven three அப்படிங்கிற எண்கள் இருக்குது. இதில் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மூணு எண்களை மார்க் பண்ணியிருக்கேன். இதில் அறுபத்தொன்று தொண்ணூறுன்னு ஒரு நம்பர் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்ரெடி இந்த மாதம் நம்ம வரும் அப்படின்னு சொல்லியிருந்த follow up number one nine zero அப்படிங்கிற நம்பர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் ஒரு பெஸ்ட்டான ஒரு க்ளூ இருக்குது, என்னன்னு பாருங்கள்.
ஒன்றாந்தேதி வீடியோவில் ஒன்றாந்தேதி ரிசல்ட்டில் ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ ஃபோர் அப்படிங்கிற ஒரு நம்பர் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஃபைவ் ஜீரோ ஃபோர் த்ரீன்னு ரிசல்ட்டு, அதில் ஃபைவ் த்ரீ ஃபோர்னு இருக்கும். இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் பாருங்கள், அஞ்சு மூணு நாலு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் நேற்று வந்த காருண்யா ப்ளஸில் என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஃபைவ் த்ரீ சிக்ஸ் ஃபோர்னு இருக்கும். இதுலேயும் பாருங்கள் ஃபைவ் த்ரீ ஃபோர் அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதே போல் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ ஃபோர் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்னில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த பேட்டர்னில் ஃபைவ் த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஃபைவ் த்ரீ ஃபோருக்கு பதிலாக five three five five three six அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இந்த நம்பரில் நமக்கு மேட்சிங்கான நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஃபைவ் ஒன்று ஆல்ரெடி ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஆக அல்லது one five six one six five ஆக ரிசல்ட் வருமா அப்படிங்கிற பேட்டர்னில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? One five six one five eight one five six. ஓகேங்களா? Sorry friends, one five six one six five one five eight அப்படிங்கிற மூணு நம்பரை வந்து வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த நம்பர். ஓகேங்களா? அந்த பேட்டர்னை பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து தனியாக வந்து வந்து ஜூன் மாதம் ஒரு நூற்றி அறுபத்தொம்போது August September sorry friends August July June May அப்படிங்கிற நம்பரில் இங்கே இடத்துல ஒரு ஒன் சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் ஒரு க்ளூ கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு கீழே ஒன் சிக்ஸ் எயிட் இருக்குது. இந்த இடத்துல தனியாக நான் ஒன் சிக்ஸ் நைன் அப்படின்னு ஒரு க்ளூ செட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுக்கான டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஆகஸ்ட் மாதம் வந்த ரிசல்ட்டில் ஃபைவ் ஜீரோ ஃபோர் த்ரீ ரிசல்ட்டில் டாப் க்ளூவில் மூணு இருக்குது. அதே போல் வந்து நேற்று வந்த காருண்ய ப்ளஸில் டாப் க்ளூ பார்த்திங்கன்னா மூணு இருக்குது. அதே போல் இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய கணிப்பில் இந்த இடத்துல மூணு வருமா அல்லது இந்த நாலு ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கான பாட்டம் க்ளூவும் நம்ம செக் பண்ணிடலாம். சரிங்களா? பாட்டம் க்ளூ செக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஒன்று இருக்கும். ஓகேங்களா? மேலே மூணு கீழே ஒன்று. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மூணுக்கு கீழே ஒன்று. இந்த இடத்துலையும் மூணுக்கு கீழே ஒன்று அப்படின்னு இல்லை, பட் ஒன்று கீழே ஒன்று, மூணு கீழே எட்டு அப்படிங்கிற எண்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பரை நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த எண்கள் மேலே டாப் க்ளூவை பேஸ் பண்ணி மூணு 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 அப்படின்னு சொல்லி இந்த இடங்கள் க்ளோஸ் ஆகுமா, அப்படி இல்லைன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்த இடங்கள் க்ளோஸ் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பேட்டர்னில் இந்த நம்பர் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பேட்டர்னில் வரக்கூடிய இந்த பேட்டர்னில் five one two செ two two nine one seven four six one nine zero nine five three eight three six five one three eight seven three அப்படிங்கிற எண்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல நேற்று வந்த பாட்டம் க்ளூ. ஓகேங்களா? நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு bottom clue one six eight. அப்புறம் நம்ம இந்த இடத்துல ஒரு நாள் கேப் விட்டு ஒரு மாதம் கேப் விட்டு ஒன் சிக்ஸ் நைன் ஒரு பாட்டம் க்ளூ இருக்குது. அப்போ இந்த இடத்துக்கு இந்த ரெட் கலர் மார்க்கிங்கில் வர இந்த இடத்துல இந்த ஒன் சிக்ஸ் எயிட்டு ஒன் சிக்ஸ் நைனாக வருமானு பார்த்தா ஓகேங்களா, அதுவுமே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னாக இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் two one six one double nine twenty eight zero seven double nine nine five double zero zero eight four seven three two five three. ஓகேங்களா? த்ரீ டூ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற எண்கள் இருக்குது. ஓகேங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா என்னென்ன நம்பர் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஜூன் மாதத்தில் ஒரு மூணு நம்பர்கள் மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அந்த நம்பர் என்னென்ன நம்பர்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய எண்களில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண் என்னென்னா டூ ஒன் சிக்ஸ் ஒன். இந்த டூ ஒன் சிக்ஸ் ஒன் ஏதோ ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த பேட்டர்ன் வீடியோவை நான் போடுறேன். ஓகேங்களா? அதுக்கு மேலேயும் டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா மூணு அப்படின்னு சொல்லிக்கும், கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்கும். ஓகேங்களா? மூணு கீழே ஒன் சிக்ஸ் நைனு. நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு கீழே ஒன் சிக்ஸ் எயிட்டுன்னு இருக்குது. அப்போ ஒருவேளை இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுமா? மூணு மூணு மூணுன்னு முடிஞ்சு கீழே ஒன் சிக்ஸ் எயிட்டுக்கு ஒன் சிக்ஸ் நைன் ஆக இந்த இடத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான எண்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா nine one seven four five one double two three six five one. இந்த த்ரீ சிக்ஸ் ஃபைவ் ஒன் தான் சிக்ஸ் ஃபைவ் ஒன் ஆல்ரெடி நம்ம பாக்ஸில் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம த்ரீ டிஜிட் வீடியோவில் போட்டிருந்தோம். அதனால் இந்த த்ரீ சிக்ஸ் ஃபைவ் ஒன் வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல ஒன்றை பேஸ் பண்ணி ஏ போர்டில் வச்சோன்னா த்ரீ ஒன் சிக்ஸ் ஃபைவ் ஆக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த ஃபைவ் ஒன் டுவெண்ட்டி டூ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு மாதத்தில் வந்து தொடங்கும் பொழுது முதல்ல ஒரு நாலு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள்ஸ் வரும். ஓகேங்களா? டபுள்ஸு வரும். இந்த மாதத்தில் டபுள்ஸ் ஒன்றும் ஆரம்பிக்கலை. நாளைக்கு அதாவது நிர்மல் ட்ராவில் நானூறாவது ட்ரா அப்படிங்கிறதுனால டபுள்ஸில் ஒரு நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த டூ டூ அப்படிங்கிற நம்பர் ஃபேன்சியாக இருக்குது, அந்த நம்பரை விளாடலாம். அப்படி இல்லைனா டபுள் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், டூ ஒன் சிக்ஸ் ஒன்னு இருக்கும். ஓகேங்களா? டூ ஒன் சிக்ஸ் ஒன். அப்போ ஏசியில் டபுள் ஒன் அப்படிங்கிற நம்பர். இது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஒன் சிக்ஸ் ஒன் வந்து இந்த சிக்ஸுக்கு பவர் நம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிறத ஒன் சிக்ஸ் ஒன்னாக ரிசல்ட்டை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னை கொண்டு போகுதா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் இதில் வரக்கூடிய இன் இம்பார்ட்டன்ட் எண் வந்து அறுபத்தொன்று தொண்ணூறு இருபத்தொன்று அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? த்ரீ டூ த்ரீ ஃபைவ் இப்படிங்கிற நம்பர். இதில் சிக்ஸ் ஒன் நைன் ஜீரோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இந்த ஒன் சிக்ஸ் ஒன் வந்து ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற நம்பரை வந்து இந்த ஒன் சிக்ஸ் ஒன்னாக கொண்டு வருமா அப்படிங்கிறதுனால இந்த டூ ஒன் சிக்ஸ் ஒன்னை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். சரிங்களா? அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் தடங்களாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. பட் வந்து கொஞ்சம் இரவு நேரங்களில் வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் வாய்ஸ் ஸ்டக் ஆகுது. ஓகேங்களா? அதனால் நம்ம உடல்நலம் கருதியும் அந்த விஷயம் வந்து நான் சொல்ல முடியல. எனக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் வந்து வீடியோ வந்து கரெக்டாக நான் ப்ராப்பராக கொஞ்சம் நடுவில் ஏதாவது தவறுகள் சொல்லியிருந்தால் எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். பட் பேட்டர்ன்கள் இதுதான். கொஞ்சம் இந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு நடுவில் ஏதாவது கேப் இருக்கா, இல்லை ஏதாவது ஒன் நல்ல உங்களுக்கு க்ளூ கிடைக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பேட்டர்னை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைத்து நண்பர்களுக்கும் இந்த ஒரு பேட்டர்ன் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு விடியலை தரும், நல்ல ஒரு வெற்றியை தரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அந்த த்ரீ டிஜிட் வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த பிறகும் சரி, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் அந்த வீடியோ பார்த்துருந்தாலும் சரி, இது நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு க்ளூவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.